ஊதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. மெதுவா ஒரு காதல் பாட்டு
நிக்கிறானே, வாங்கிட்டியா? இந்தாங்க,
தாளம் போட்டு.
கத்திரிக்காய் மட்டும் வாங்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் சண்டே சந்தைக்கு போனது தான் உங்கள் கூட இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வாரம் சந்தையில் காய்கறிலாம் எப்படி இருக்குது ரேட்டு. இந்த அக்காவை நல்லா பார்த்துக்கோங்க. காலையில் மீன் வாங்க போனேன்ல, அவங்க தான். அவங்க ஊர்லேருந்து இங்கே வந்து சந்தை போடுறாங்க. ஈவினிங் வந்து மீன் கருவாடு எல்லாத்துட்டு வந்து போடுறாங்க. இதை தான்டா இன்னைக்கு நம்ம மீனாக வாங்கணும். இதுடா மீன் வாங்கணுமே.
பாரு, அது
என்னடா இது வெங்காயம் ரேட் அதிகமாகிடுச்சு போல.
ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா போட்டாங்க.
ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா.
வாங்க, யார் போட்டா ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா போட்டாங்க? கம்மு வேணா, நாலு தான் போட்டோம். அதுண்டா அவ்வளோக்கா?
நூறுரூவாய்க்கு போட்டுப்போம்.
சரி ஏ, அது பட்டாசுனா அப்புறம் சால் வாங்கி போடணும். டேய் வந்துடுறேன். டேய் சும்மா சேர தான் முக்காங்க நீங்க.
மைனஸே பண்ணல பேர்.
நான் அது நம்பர் மைனஸே பண்ணல, ஏதோ ஒன்று காமிச்சுது.
காட்டுங்க, அதான் காட்டுங்க. ஆ எதுனா வாங்கிக்கோ தெரியல.
ஒன் எயிட்டி சிக்ஸ் இரு ஃப்ரண்ட்ல பாத்தீங்களா?
ஆ பேச இது. சரிடா,
ஏ நமக்கு இல்லடா, அவருக்கு போடுற.
முடிஞ்சிச்சு. எத்தனை கிலோ சொன்னாங்க? ஒரு கிலோ தானே?
நாலு கிலோ நூறுரூவா.
நாலு கிலோவா?
உங்களுக்கு போட்டு நாலு கிலோ.
ஆ, அதில் போட்டிங்களா?
ரெண்டு ரெண்டு கிலோவா போட்டாரா? ரெண்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு கூட போட மாட்டீங்க, இவ்வளோ வாங்குறாங்க.
இவ்வளோ கேள்வி கேட்கல, உங்க கடை போகிற மாதிரி கேள்வி கேட்குறீங்களே. வார வாரம் வாங்குறீங்க, எப்படி சண்டை பண்ணுவீங்க?
வார வாரம் உங்ககிட்ட வாங்குறேனா?
அதான் சொல்கிறேன். எவ்வளோ? ரெண்டு ஐம்பது நாளாண்ணா ஐம்பது ரூபாய்க்கா?
ஆ எவ்வளோ கிழங்கு? எவ்வளோ
இருபது ரூபா இருக்குல்ல எல்லாமே. அவரைக்காவும் கோவக்காய் மட்டும் முப்பது ரூபா, வெண்டைக்காய் முப்பது ரூபா. காய் வாங்கி போய்.
பேஷன் கொடுக்கா? அரை கிலோ போடுங்கண்ணா.
என்ன ஆகுது?
கத்திரிக்காய் நல்லா இல்லை, வெண்டைக்காய் ஆல்ரெடி இருக்கு. பீட்ரூட் எவ்வளோக்கா? கிலோ முப்பது. அரை கிலோ போடுங்க. ம் அரை கிலோ இருபது நாளும் பரவாயில்ல, இருபது ரூபாய்க்கு போதும்.
இதுவா?
மாங்காய் மாங்காய் மட்டும் முப்பது ரூபாய், மீதி எல்லாம் இருபது. கேரட்டா இருபது ரூபாவா?
அக்கா இஞ்சி எவ்வளோ? எழுபது ரூபாய் இருக்கா? இஞ்சி ஒன்று குத்துருங்க. இந்தா. எனக்கு பத்து ரூபா பேலன்ஸு. நான் வந்து காய்கறி சந்தை ஒரு வாரம் வாங்கலை அப்படின்னும்போது வெளியே போய் வாங்கினா காயெலாம் ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். நமக்கு சந்தையில் தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து வார வாரம் சந்தையை மிஸ் பண்ணாமல் போயிடுவோம். அதுவும் காய்கறியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எங்கள் தோட்டத்துலேருந்து நிறைய எடுத்துகிட்டு வருவாங்க. நமக்கு நிறைய வந்து இந்த நீர்க்காயெல்லாம் நிறைய கிடைக்கும். ஆனால் வெண்டைக்காய், கத்திரிக்காய் இங்கெல்லாம் தோட்டத்தில் போடுற காயின்றனால வாழைக்காய், வாழைத்தண்டு, கீரை இதெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அப்படியே போயிட்டு வடையும் கையோடு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே நம்ம சுற்றி பார்த்துக்கினே இந்த வடையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே நம்ம காய் வாங்கினோம்னா கொஞ்சம் பசி எடுக்காத மாதிரியும் இருக்கும். அந்த வடை வாசனை வந்து நம்மளை இழுக்கும் போய் வாங்கணும்னு சொல்லிட்டு. புளிச்சக்கீரை இருக்காம்மா?
ஆ இருக்குடா பாட்டு.
எது எவ்வளோ?
அது பாரு, சூப்பரா
முப்பது ரூபாவா?
நாலே கட்டு தாங்க இருக்குதா பாருடா. சரி, நாட்டு பிடிச்சி வேணுமா சிவப்பு கீரை வேணுமா பாரு.
எங்க சிவப்பு எனக்கு தெரியாது எதுன்னு.
உனக்கு எது?
இதா எடுங்க.
ஆ என்ன கீரை வேணுமா?
எனக்கு தான் அவர் வந்துருக்குது.
இதோடா
இருபது ரூபான்னு சொல்லிச்சு முப்பது ரூபான்றாங்க இந்த அக்கா.
ஆ இந்தா.
ஒன்று போதும்க்கா.
ரெண்டு கிட்ட ஐம்பது ரூபா கொடு, புடி.
ஆஹா ஒன்று போதும் எனக்கு. இந்த ஊராமட்டு வாங்கின சொன்னாங்க. இந்தாடா.
மூணே கட்டு தாங்க.
இந்த கான் எல்லாம் நாலு கான் வந்து ஐம்பது ரூபா. இந்த கோஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பெரிய கோஸாக இருக்கிறது வந்து முப்பது ரூபா சொல்லுவாங்க. கட் பண்ணி கொடுத்தாங்கன்னா இருபது ரூபான்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே காய் வந்து ரொம்ப எல்லா காயுமே கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இந்த பாட்டில் கார்டு சுரக்காலாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வரதுனால நல்லா பெருசு பெருசாக இருக்கும், நல்லாயிருக்கும். புடலங்காய் இந்த மாதிரி காய்ங்க வந்து ரொம்ப இருபது ரூபா தான். ஒரு கூரே வந்து இருபது ரூபா தான். அதனால் நமக்கு வந்து ஒரு அஞ்சு காய் வாங்கிக்கலாம் நூறுரூபாய்க்கு. அப்புறம் வெங்காயம், தக்காளி, கீரை, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம்லாம் முப்பது ரூபா தான். தேங்காய் கூட இருக்கும். ரெண்டு தேங்காய் ஐம்பது ரூபான்னு சொல்கிறாங்க. நான் தேங்காய் மண்டியில் வாங்கிட்டதுனால வாங்கலை. அப்படியே பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நாலு கிலோ நூறுரூபா தான், ரொம்ப கம்மியாக இருந்தது. இங்கே வந்து இது போல் முறுக்கு, தட்டை, வடை அதிரசம் இதெல்லாமும் கிடைக்கும். அது இல்லாமல் ஊறுகாலாம் போட்டு எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. இப்போ வந்து டே பை டே வார வாரம் பார்த்தா புதுசு புதுசாக ஆளுங்கெல்லாம் வராங்க. நிறைய பொருளுங்க வந்து விற்கிறாங்க.
வடகம் இருக்கா? இருக்கா? வடகம் வடகம் இருக்க. வடகம் அந்த அக்கா வாங்கினா சொல்லிச்சு. ஆ
கீரை வாங்கிக்க மாட்டேன் நல்லா.
இதான் ஆயினும் மாமா தான் தூங்க விடுவனே. பூ வாங்கினேன். இது கொடுக்கா
இருபது ரூபாடா. எத்தனைம்மா?
போதும் இருபது ரூபாய்க்கு.
சாமந்தி பத்து ரூபா, சம்பிங் பத்து ரூபா.
சம்பங்கி கொஞ்சம் இருக்குது.
இருக்குதா? இருந்தாலும் வாங்கிட்டு போகலாம், அடுத்தது கிடைக்காதுல்ல. பத்து ரூபா சொல்கிறல்ல.
போதும்.
மேம் இப்படி வந்துடுற சொல்லு, இப்படி வந்துடுற பத்து.
மல்லி எவ்வளோ? பழம் வாங்கிட்டு வந்துடுறேன். நான் முப்பது ரூபாய்க்கு கற்பூரவள்ளி கொடுங்க.
சொல்லுங்க.
கற்பூரம்
அந்த அக்கா எது தனியா வச்சுக்கிறியாடா? அந்த அக்கா எது தனியா வச்சுக்கிறியா? எது?
கற்பூரம்
பூ பக்கம் வைக்காத.
அவ்வளோதான். காலையில மீன் வாங்கினோம்ல, அந்த அக்கா வேற உட்காந்துக்கிறாங்க கருவாடு வச்சுன்னு.
மீன் முடிஞ்சா?
மீன் ஷிஃப்ட் முடிஞ்சு ஈவினிங் கருவாடு. இது எனக்கு தெரியாது. ம்.
என்னை பார்த்ததுமே அந்த அக்கா ஹாய்னாங்க. எங்கேயோ பார்த்தோமே அப்படின்னு. அப்புறம் பார்த்தா காலைல மீன் வாங்கினோம்ல அப்படின்னு யோசித்தேன். அப்படியே ஷாப்பிங்லாம் முடித்து காய் எல்லாம் வாங்கியாச்சு. அப்படியே கிளம்ப போகிறோம். இப்போ இந்த வாரம் சந்தையில் வந்து என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, அதான் ஆஸ் யூஷுவல் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, கார்னு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு காய் வாங்கினேன். என்ன காய் வாங்கினேன்னு ஆ இது கோவக்காய் வாங்கினேன், இஞ்சி வாங்கினேன். இவ்வளோ தான் வாங்கிட்டு இதுவே வெயிட்டு செம்ம வெயிட்டு தூக்க முடியல. மூணு கிலோ தக்காளி, நாலு கிலோ வெங்காயம் இல்லை, இதுவே எயிட் கிலோ கிட்டே வந்துடுச்சா. அப்புறம் இந்த காயெலாம் வாங்கினேன். எப்படியும் ஒரு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட்க்கு வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விளாக் கண்டிப்பாக வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். ஃப்ரூட்ஸு, பூ எப்போவுமே வார வாரம் மறக்காமல் வாங்கிட்டு வருவேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.